வணக்கம். வாங்க, இன்றைக்கி Mullai kitchen நம்ம வெயிட் லாஸ்க்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு உணவு தான் பார்க்க போகிறோம். இது நம்ம பார்த்திங்கன்னா சர்க்கரை வள்ளிக்கிழங்கு, ஸ்வீட் பொட்டேட்டோன்னு சொல்லுவாங்க. அந்த கிழங்கு தான் நான் எடுத்திருக்கேன். இது நாம் இதை பொரியல் பண்ணி சாப்பிடும் பொழுது நம்மளுடைய டயட்டுக்கு நல்லாவே சப்போர்ட் பண்ணும். இந்த கிழங்கு நான் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி நல்லா ஒரு மூணு நாலு முறை கழுவி இந்த மண் இல்லாத மாதிரி நம்மளை நல்லா கழுவி க்ளீனாக எடுத்துக்கணும். இது ஒரு பக்கம் கழுவிட்டு ஒரு பக்கம் வச்சிடலாம். ஒரு கெட்டியான பாத்திரம் வச்சு அதில் வந்து எண்ணெய் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, தேவைப்பட்டால் கடலப்பருப்பும் ஆட் பண்ணிக்கலாம். இது நான் பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கிறது நல்லா ஒரு பெரிய சைஸ் ஒரு பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்திருக்கேன். கிழங்கு பார்த்திங்கன்னா ஆஃப் கேஜி எடுத்திருக்கேன். இந்த பச்சை மிளகா நல்லா ஒரு ஏழு எட்டு பச்சை மிளகா நல்லா கட் பண்ணி இதில் ஆட் பண்ணியிருக்கேன். க பச்சை மிளகா நல்லா கொஞ்சம் காரம் உரைச்சாதாங்க அந்த கிழங்குக்கு நமக்கு பொரியலுக்கு ரொம்பவும் நல்லாயிருக்கும். இந்த ஆனியன் வந்து நம்ம பாதி அளவு வணங்கின பின்னால் நம்ம இந்த கட் பண்ணி வச்சு எடுத்து வச்சுக்கிற கிழங்கையும் க்ளீன் பண்ணி வச்சுக்கிறத எடுத்து இதில் நம்ம ஆட் பண்ணிடலாம். இதிலே நான் கொஞ்சமாக கருவேப்பிலையும் ஆட் பண்ணிட்டேன். இந்த ஸ்வீட் பொட்டேட்டோன்னு சொல்கிறது பார்த்திங்கன்னா நல்லா ஃபைபர் கண்டென்ட் அதிகம், high fiber. அதே பார்த்திங்கன்னா low calorie, வெயிட் லாஸ்க்கு இதுதாங்க வேணும். இது ரெண்டுமே இதில் இருக்குது. அது இல்லாமல் low glycemic index ஃபுட்டுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி அதில் பார்த்திங்கன்னா இதுவும் இது பெஸ்ட்டுன்னே சொல்லலாம் அந்த கிழங்கு. இந்த பொரியல் நம்ம செஞ்சு சாப்பிடும்பொழுது ஒரு வேளை உணவாகவே எடுத்துக்கலாம். நம்ம இட்லி தோசை சாப்பிட்றதெல்லாம் குறையும். சுகர் இருக்கிறவங்க கூட தயக்கம் இல்லாமல் எடுத்துக்கலாம். டாக்டர் கன்சல்ட் பண்ணிட்டு எடுத்துக்கோங்க. என்னை கேட்டால் நம்ம இட்லி தோசையை விட இது பெட்டர்னே சொல்லுவோம். இது வந்து கொஞ்சம் சாப்பிட்டாலும் நமக்கு சாப்பிட்ட ஒரு ஃபீலிங் கிடச்சிரும். இந்த கிழங்கு இதில் ஆட் பண்ணிவிட்டு நான் இதில் ஒரு ஐம்பது மில்லி இருக்கிற அளவுக்கு நான் தண்ணி ஆட் பண்ணிட்டேன். கெட்டியான பாத்திரம் வச்சு இந்த பொரியல் செய்யும்பொழுது தான் நல்லா வெந்து வரும். இதிலே நான் கொஞ்சமாக உப்பு தூளும் ஆட் பண்ணிட்டேன். இது நல்லா கொஞ்சம் ஒரு ப ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் விட்டுட்டு மறுபடியும் ஒரு முறை நம்ம கலக்கி விட்டுடணும். நடுவில் கலக்கி விட்டுட்டு மறுபடியும் திருப்பி நம்ம ஒரு பத்து நிமிஷம் கழித்து எடுத்து பார்க்கும் பொழுது டோட்டலாக ஒரு பத்து நிமிஷத்துலேயே அந்த கிழங்கு நல்லா வெந்து வந்துடும். ரொம்பவும் சீக்கிரம் வேகக்கூடிய பொருள் தான் இது. இதில் நான் நறுக்கி வச்சுக்க கொத்தமல்லி தழையும் கொஞ்சம் ஆட் பண்ணிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா high fibre, low fat, low glycemic index, அதனால் வந்து இதெல்லாம் பார்க்கும்பொழுது நம்ம ச வெயிட் லாஸ்க்கு இன்னும் வேறு என்ன வேணுங்க, இதை தான் சொல்லுவாங்க. வெயிட் லாஸ் பண்ணணுன்னா இதுதான் சொல்லுவாங்க. இது எல்லாமே நிறைஞ்சிருக்கிறதுனால இந்த இது வந்து ஒரு பெஸ்ட்டான ஃபுட்டுன்னே சொல்லலாம். பாருங்கள், சக்கரவள்ளி கிழங்கு பொரியல் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் ரெடி ஆகிடுச்சுங்க. கட் பண்ணோம்னா கட் பண்ணி வச்சிட்டோம்னா எல்லாம் ரெடியாக வச்சுருந்தோம்னா தாளிச்சோம்னா ஒரு பத்து நிமிஷத்தில் நமக்கு தேவையான பொரியல் ரெடி ஆகிடுச்சு. இதிலே கொஞ்சம் நான் தேங்காய் துருவலும் ஆட் பண்ணிட்டேன் டேஸ்ட்டுக்காக. சூப்பராக சக்கரவள்ளி கிழங்கு பொரியல் ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த சக்கரவள்ளி கிழங்கு பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் எல்லாருமே எடுத்துக்கலாம். எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய மாதிரி தான் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.